ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கூடி வந்திருக்கிற எல்லாரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. 22வது வருடம் ஜூலை மாதம் நான் ரொம்ப சிக்காயிட்டேன். என்னுடைய லெஃப்ட் பிரெஸ்டில் கேன்சர் ஆகி அது 4th stage, ரொம்ப சீரியஸான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தேன். அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது டாக்டர்ஸே ரொம்ப திட்டினாங்க. ஏன்னா நான் ரொம்ப காலமாக அதை மறைச்சிட்டேன், சொல்லாமே இருந்ததுனால 4th ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதனால் அவங்க சொன்னாங்க, எனக்கு ஏஜும் ஜாஸ்தி, 65, ஸ்டேஜ் 4த்து, அதனால் அவங்க கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு கீமோ கொடுக்கும்போதே எனக்கு என் பாடி பூராமே புண்ணாயிடுச்சு. என்னுடைய வாய், என்னுடைய ஸ்டொமக்கு, என்னுடைய மலக்குடல் எல்லாமே புண்ணு. அப்போ 17 கீமோ போடணும். ஒரு முதல் கீமோலே இவங்களுக்கு இப்படியேன்னு டாக்டர்ஸ் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனால் கர்த்தர் கிருபை உங்கள் மத்தியில் என்னை கர்த்தர் சுகமாக்கி நிறுத்தினார். ஏசப்பாக்கு நன்றி. நான் அதை ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டேன். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நாட்களில் அந்த இக்கட்டான ஒரு, அதாவது ஜீவனோடு போராடின ஒரு காலங்கள்னு சொல்லலாம் அந்த 2 இயர்ஸ். அதுவும் அந்த ஃப்ரம் the beginning அந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு 20 டேஸ். ஏன்னா எனக்கு பர்ஸ்ட் ஆகி நிறைய பிளட்டு லாஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து எனக்கே தெரியுது நான் இருக்கிறது சந்தேகம்னு. ஆனால் கர்த்தர் கிருபையில் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்கல. ஆனால் என் பாடி கண்டிஷன் எனக்கு தெரியுது, நடக்க முடியாது, ஒரு நடுக்கம் எப்போதும் இருக்கும். அந்த நாட்களில் வந்து அதிகமாக ஜெபிக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். என் ஆவியை உற்சாகப்படுத்தி எனக்கு ஜெபிக்க கிருபை செய்தார். அதுவும் கர்த்தர் கிருபையினால நான் சின்ன ரட்சிக்கப்பட்டதுலேருந்து பைபிள் அதிகமாக வாசிப்பேன். நிறைய வாக்குத்தத்தங்கள், நிறைய பைபிள் சம்பவங்கள் எல்லாம் மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சதுனால அது ஒரு கர்த்தருடைய கிருபை. அபிஷேகமும் பெற்றதுனால ஆவியானவர் என்கிட்ட இருந்து ஜெபித்தார். அதை தான் நான் சொல்ல முடியும். அது எப்படின்னா வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு. அதாவது அது என்னது வாக்கு கடங்காத பெருமூச்சுகள்? வேத வசனம் தான். நம்ம மைண்டில் வந்து நிறைய பைபிள் வசனங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா அதை வச்சு நம்மகிட்ட இருக்கிற ஆவியானவர் ஜெபிக்கிறார் பாருங்க. ஸ்தோத்திரம். அதுதான் உங்கள் மத்தியில் இப்போ ஜீவனோடு நான் நிற்கிறது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், அதிக நேரம் கிடைக்கும் போது எல்லாம் நீங்கள் பைபிள் நிறைய வாசிங்க.
அதிகமாக ஆவிக்குள்ளாக அனலாக இருங்க. இது ரெண்டும் எந்த விதமான அழுகையின் பள்ளத்தாக்கிலிருந்தும் நம்மை விடுதலை கொண்டு வந்துடும். அல்லேலூயா. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடக்க இது ரெண்டு உதவுது. எது? வேத வசனம், பரிசுத்த ஆவியானவர். அதனால் நாம் அதிகமாக பைபிள் வாசிப்போம், அதிகமாக பரிசுத்த ஆவியானவர்களாக இருப்போம். கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயம் கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபித்த எல்லாருக்கும் நன்றி. தருணம் கொடுத்த ஊழியர் குடும்பத்திற்கு நன்றி. ஸ்தோத்திரம்.